அன்புள்ளம் கொண்ட கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஜூலை 14லேருந்து 20 வரைக்கும் இந்த வார பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். வேலையில மாற்றங்கள், திடீர்னு மாற்றங்கள் வர்றதுக்கும், அது இல்லாட்டினா உங்களுக்கு நிறைய மேல அடிஷ்னல் சார்ஜ் கொடுக்கறதுக்கு, அது மாதிரி எல்லாம் வந்து பொறுப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய திறமை, இதெல்லாம் வந்து மற்றவங்க பாராட்டுற அளவுக்கு உங்களுடைய சிந்தனையும் திறமையும் இருக்கும். நீங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய புதிய திட்டங்களை நீங்க தொடங்குறதுக்கு இது நல்லா இருக்கும். நீங்க திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நிச்சயமா வெற்றி உங்க பக்கம்தான். பண வரவு சீரா இருக்கும். பழைய பாக்கியெல்லாம் வாங்குறதுக்கு நீங்க முயற்சி பண்ணலாம். திடீர்னு வந்து ஏதாவது செலவுகள், நீங்க வந்து உங்க பிளான்லயே இல்லாத செலவுகள் ஏதாச்சும் வரலாம். அதனால வந்து செலவு பண்றதுக்கு முன்னால தேவைதானான்னு கேட்டுட்டு செலவு பண்ணுங்க. குடும்பத்துல வந்து உறவுகள்கிட்ட நல்லதா இருக்கும். குடும்பத்துல வந்து உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடியதா இருக்கும். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். வீடு இல்லாட்டினா வாகனம் அது தொடர்பானதான முடிவு எடுக்க வேண்டி வரும். நீங்க வாங்கலானோ இல்லை விற்கலானோ அது மாதிரி முடிவு எடுக்க வேண்டி வரும். ஆனால் திருமண முயற்சிகள் வந்து நல்லா அனுகூலமாக தான் நடக்கும். பொதுவாக வந்து கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில வருத்தங்கள் இருந்தா கூட சீக்கிரமே சரியாகும். அதை பத்தி நீங்க கவலைப்பட வேணாம். உங்களுக்கு வந்து மன அழுத்தம் இல்லாட்டினா தலைவலி அது மாதிரிலாம் வரலாம். நீங்க தூங்குறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். வியாழக்கிழமை அன்னைக்கு துர்க்கையை நீங்க வழிபடுறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஓம் தும் துர்காயை நமஹா அப்படின்னு 21 முறை சொல்றது நல்லது. வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா சக்தியும் உங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய நாளா இருக்கு. நன்றி.